எப்பா, என்னத்த சேலைய கட்டிக்கிட்டு வீட்டுல இருந்த மாதிரியே இருக்க மாட்டேங்குது விஜய்.
இந்த வந்தாச்சு, ரோஸ் கலர் துணியை போட்டுட்டு குடுமியை போட்டுட்டு அவ்வளோதான். நெட்டி கல்யாணம் முடிஞ்சதும் ஆட்டம் பாட்டம் எல்லாம் முடிஞ்சாச்சு. இனி பழையபடி குடுமிக்கு திரும்பியாச்சு.
ஆமா, வேற என்ன செய்ய? வேற வீட்டுல என்ன பட்டு சேலையும் நகையுமா போட்டுக்கிட்டு திரிய முடியும்? அதெல்லாம் சினிமாலையும் சீரியல்லையும் மட்டும்தான் அப்படிலாம். வீட்டுல இதுதான்ப்பா ரியாலிட்டி.
என்ன லாயரே, நல்லா சாப்பிட்டீங்களா?
ஹெவி சாப்பாடு ஸ்வீட்டி. எப்பா வயிறே ஃபுல்லாயிட்டு. அதுலயும் உங்க அம்மா பாயாசம் 4 கப்பு 3 கப்புன்னு ஊத்திட்டு வந்துட்டாவோ. ரெண்டுக்கு மேல என்னால குடிக்க முடியலப்பா.
எல்லாமே எங்க பெரியம்மா சமைச்சதுதான். ரொம்ப டேஸ்டா சமைப்பாங்க. அதுவும் எங்க பெரியம்மாவோட பாயாசம் இருக்கே, எப்பா வேற லெவலு.
ஆமா ஆமா, எல்லாமே ரொம்ப டேஸ்டா இருந்தது. எப்பா நல்லா சாப்பிட்டாச்சு.
ஏங்க, எப்ப மாமா வாராங்க? சாப்பிட்டதுக்கு கூப்பிட்டோம்ல, அவங்க ஏன் வரல?
ஸ்வீட்டி, அப்பா ரொம்ப வெக்கப்படுவாரு. உங்க பெரியப்பா இருக்காங்கல்ல, அவங்க கூட ஒரு மஞ்சள் கலர்ல மண்டை வச்சுட்டு ஒரு பையன் அலைவாம்ல, ஆரஞ்சு கலர் மண்டைய. அந்த பையன்கிட்ட கொடுத்து சாப்பாடு கொடுத்துட்டு வர சொல்லிட்டாரு. அது எங்க அப்பா ஃபோன் பண்ணி சொன்னாரு சாப்பாடு கிடைச்சிட்டுன்னு.
அப்படியா? எங்க பெரியப்பா எல்லாத்துலயுமே கரெக்டா இருப்பாங்க. என் மேலேயும் ரொம்ப பாசமா இருப்பாங்க.
ஆமா, உங்க குடும்பம் ரொம்ப ஒரு அருமையான குடும்பம்ல. பெரியப்பா பிள்ளைகளு சித்தப்பா பிள்ளைகளுன்னு பார்க்காம எவ்வளவு ஒற்றுமையா எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க. எனக்கு உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையா இருக்கும். நல்ல கடவுள் வந்து ஒரு குடும்பமே இல்லாத எனக்கு ஒரு நல்ல குடும்பத்துல தான் கல்யாணம் பண்ணி விட்டுருக்காரு.
அப்படிலாம் பேசாதீங்க. குடும்பம் இல்ல குடும்பம் இல்லைன்னு சொல்லாதீங்க. இனி நாங்க தானே உங்க குடும்பம்.
ஆமா ஆமா ஸ்வீட்டி, அப்படி சொல்ல வரல. நான் என்ன சொல்றேன்னா, அப்படி இல்லாத இல்லை, எனக்கு இப்படி ஒரு நல்ல குடும்பம் கிடைச்சிருக்குன்னு சொன்னேன்.
ஏன் கங்க பாத்தியலா, ஜோடி ஜோடியா உட்காந்து பேச ஆரம்பிச்சாச்சு.
ஏ செல்வி, என்னத்தை தான் இப்படி பேசி முடிப்பாவோ? காதலிக்கும் போதும் பேசிட்டே இருந்தாவோ, இப்பவும் ஜோடி ஜோடியா உட்காந்து பேசாவோ. நமக்கு தான் ஒண்ணுமே பேசுறதுக்கு தோணாதுப்பா.
ஆமா, நீங்க அத்தாங்கிட்ட பேசியே நான் பார்த்ததில்ல. எப்ப பார்த்தாலும் கடகடன்லாம் விழுவியோ.
ஆமா ஆமா, பேசிட்டாலும் சரி வா. மிச்சம் மீதி சோறு குழம்பு இருந்தது. பாவம் போல இந்த நெட்டவள்ளி இளிச்சக்கெல்லாம் நின்றுட்டு இருந்தாவோ. கொஞ்சம் கொஞ்சம் போய் கொடுத்துட்டு வரம்டி.
ஆ சரி அக்கா, நீங்க கொடுத்துட்டு வாங்க. நான் அந்த பாத்திரத்தெல்லாம் அள்ளி போடுறத வந்து சேர்ந்து விளக்கிடுவோம்.
ஆ ஆட்டோ ஆட்டோ. மாப்பிள்ள, நல்லா சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்ததா? ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சிருந்தோம்.
ஐயோ அத்தை, சரியான டேஸ்ட் போங்க. நான் இப்போ கூட பிரியங்கட்டா தான் சொல்லிட்டு இருந்தேன், பாயாசம்லாம் அவ்வளோ டேஸ்டா இருந்தது, நான் இவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லி. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க அத்தை.
மாப்பிள்ளை, உங்க பெரிய அத்தை மட்டும் இல்ல, நானும் தான் சேர்ந்து சமைச்சேன்.
<laughs> ரெண்டு பேரும் தான் அத்தை, ரெண்டு பேரும் சூப்பரா பண்ணியிருந்தீங்க, ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் ரெண்டு அத்தைக்கிட்டையும் நான் ஒன்று கேட்டா தப்பா நினைக்க கூடாது.
கேளுங்க மாப்பிள்ளை, தப்பாலாம் நினைக்க மாட்டோம். எது வேணாலும் கேளுங்க.
மீனாட்சி அம்மாவை நான் அம்மான்னு தான் கூப்பிடுவேன். உங்களை அத்தை அத்தைன்னு கூப்பிடுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. உங்களையும் அம்மான்னு கூப்பிடலாமா ரெண்டு பேரையும்?
தாராளமா கூப்பிடுங்க மாப்பிள்ளை, அம்மானே கூப்பிடுங்க. எவ்வளவு இது சந்தோஷம் இது கேட்கும் போது. நாங்க ஏன் தப்பா நினைக்க போறோம்?
ஐயோ அழாதீங்க, அழுதீங்கன்னா நான் அத்தனை கூப்பிட்டுக்கிறேன்.
இல்ல மாப்பிள்ள, நீங்க எங்களை அம்மானே கூப்பிடுங்க. அதை கேட்கறதுக்கும் நல்லா இருக்கும். எங்களுக்கு சிவாவோட சேர்த்து நீங்களும் ஒரு பையன் தானே.
சரிம்மா, இனிமே உங்க ரெண்டு பேரையுமே அம்மானே கூப்பிடுதேன்.
முட்டையா, இங்கே இரு. லாயர் நல்ல ஸ்கோர் பண்ணுதாரு. நீயும் அதே மாதிரி நானும் அம்மான்னு கூப்பிடுதேன்னு சொல்லி எதையாச்சும் இது பண்ணு. அப்பதான் உன்னையும் பிடிக்கும், சரியா?
போட்டி லூசு. அப்படி சொன்னா அவர் என்ன நினைப்பாரு? லாயர் ப்ரோ நம்ம காப்பி அடிக்க நினைப்பாரு. பேசாம இருட்டி லூசு.
ஒரு சொன்னபடி கேட்க மாட்டான்.
காமாட்சி அம்மா அழாதீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
இல்ல மருமகனே, நான் அழல. சரி, நான் போய் இந்த மிச்ச குழம்புகள் இருக்கேன், அதை கொஞ்சம் போய் கொடுத்துட்டு வரேன்னு இருங்க. நம்ம ராத்திரி மொட்டை மாடியில போய் கொஞ்ச நேரம் இருந்து பேசி இருந்துட்டு வருவோம்.
ஆ சரி பெரியம்மா. ஏம்மா, நீ என்ன இன்னும் அழுதுட்டு இருக்க? ஒண்ணுமில்லடி.
ஏ செல்வி, ஏன் அழுதுட்டு இருக்க? எனக்கு அழவையா தான் வந்தது. சரி, நீ பாத்திரத்தை தள்ளி போட்டுட்டு நான் குழம்பு கொடுத்துட்டு வரேன்.
தங்கமான மாப்பிள்ளைங்கக்கா நமக்கு. நல்ல நம்ம என்ன புண்ணியம் பண்ணமோ தெரியலக்கா, நல்ல பிள்ளைகளும் கிடைச்சிருக்கு.
ஆமாடி ஆமாடி, எல்லாத்துக்கும் ஒரே அளவுல குழம்பு எடுத்துட்டு போகணுமா? இல்லைன்னா எனக்கு கூட்டிட்டே உனக்கு குறைஞ்சிட்டேன்னு ஒரு பஞ்சாயத்து இழுத்து விட்டுருவாளுவோ. அதுலயும் இந்த கீதா ஒரு காசுக்கு ஆக மாட்டா, மூட்டி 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 விட்டுக்கிட்டே இருப்பாமா. இளிச்சக்கா அதுக்கு மேல ஈன்னு பல்ல வச்சுக்கிட்டு சண்டைக்கு வரும். பங்கஜம், ஏ பங்கஜம்.
என்ன காமாட்சி அக்கா, இந்நேரத்துக்கு வந்திருக்கிய சாயந்தரம்?
ஏமா, நீங்க இருக்கும்போது யாரையும் சாப்பிட சொல்ல முடியல. அந்த மாப்பிள்ளையில கவனிக்கிறதுல பிஸி ஆயிட்டோம். அதான் மட்டன் குழம்பு இருந்தது கொண்டு வந்திருக்கேன் டி. பிள்ளைகளுக்கு கொடுத்து சாப்பிடவே சரியா சூடு பண்ணி தான் கொண்டு வந்தேன். நீ சூடெல்லாம் வேண்டாம், நேரா சாப்பிட நல்ல ருசியா இருக்கும்.
ஏன்க்கா இதெல்லாம் கொண்டு வரணுமா? நைட்டுக்கு வச்சு சாப்பிடுங்க, முன்ன பின்ன ஆச்சுன்னா என்ன செய்ய முடியும்? எதுக்கு இப்படி எடுத்துட்டு வாரியோ?
சீ, அது எப்படிம்மா, எல்லாரும் வந்தியல்ல, வந்தவளுக்கு கொஞ்சமாவது ஏதாவது கொடுக்க வேண்டாமா டி? அதான் உனக்கு நெட்டவள்ளிக்கு எல்லாத்துக்கும் எடுத்துட்டு போக போறேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டி, ஒரு 3 பேர் சாப்பிடுற மாதிரி குழம்பு.
ஏம்மா நல்ல மணக்குவே. எக்கா, உங்க கை பக்குவம் நல்லா இருக்குக்கா.
பாட்டி, உன்னை விடாட்டி நல்லா வச்சிட போறேன், நீ தான் சூப்பரா வைப்பிய. சரி டி, என்ன எல்லா வீட்டுக்கும் கொடுக்க போகணும், வேற என்ன?
ஆ சரிக்கா.
ஐ பங்கஜம், என்னது கறியா? எப்பா நைட்டு சாம்பார்ல இருந்து தப்பிச்சிடலாம். சரியா வச்சிரு.
பொல்லாத மனுஷன், சாம்பார்ல இருந்து தப்பிக்கணுமா? அவ்வளவு மோசமாவா இருக்கு?
<laughs> கோச்சுக்கிட்டியா? சும்மா விளாண்டன்டி. உன் சாம்பார் மாதிரி உலகத்துல ஒன்று இருக்குமாட்டி? சரி, கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரேன், டீ கடை வரேன்.
நேரத்தோட வந்தீங்கன்னா அந்த கறி இருக்கும், இல்லைன்னா பிள்ளைகளுக்கும் கொடுத்து நானும் சாப்பிடுவேன். ரொம்ப நேரம் அங்க உட்காந்து வெட்டி கதை பேசாம சீக்கிரமா வாங்கோ.
ஆ வந்துருவேன் வந்துருவேன்.
டீ கடையில போய் உட்கார்ந்துட்டாருன்னா உலக நடப்பு நாட்டு நடப்பு அவ்வளத்தையும் பேசி முடிச்சுட்டு தான் வருவாரு. அவருக்கு ஒண்ணுமே பொண்டாட்டி பிள்ளையிலே மறந்து போயிரும். அப்படி என்னதான் அந்த கதை பேசுறதுல இருக்கும் அந்த ஆம்பளையாளுக்கு தெரியல. அது சரி, நம்மளும் அப்படித்தானே மரத்துக்கு கீழே உட்காந்து என்ன பழக்கம் கொடுத்தோம், அது மாதிரி தானே அவங்களுக்கும்.
எப்படித்தான் சாயந்தரம் 7 மணிக்கெல்லாம் தூக்கம் வருதோ. ஒரு டிவி இருந்தது, அதையும் ரிப்பேர் கொண்டு போட்டாவோ, அது என்ன ஆச்சுன்னே தெரியல. ஆ போர் அடிக்கு வீட்டில் எரிச்சலா இருக்கு. நல்லா கிடந்து அப்படும் அவனும் தூங்குறத பாரு. ஏங்க அந்த டிவி எப்பங்க சரி பண்ணி கொண்டு வருவீங்க?
சரியாகும் போது அவனே சொல்லுவான்.
வீட்டில் இருக்கிற பொம்பளை எனக்கு பொழுது போக வேண்டாமா? ஒரு படம் பார்க்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல. சும்மா உங்க ரெண்டு பேரும் மாதிரி உட்காந்து பார்த்துட்டு இருக்க முடியுமா?
நீயாம்மா எங்க மூஞ்ச பார்க்க போற? விடிஞ்சா வெளியே போற, அடைஞ்சா வார. உனக்கு என்ன மரம்தானே உன் வீடு?
ஆமா, இதையே சொல்லிட்டு எரியும். ஏ கீதா, என்ன கீதா, இந்த பொம்பளை குழம்பு சட்டியோட வருது, நல்லா கறி கொடுக்கும் போல. எப்பா நைட்டு என்ன செய்யன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், கறி வந்துட்டு. வாங்கக்கா வாங்கக்கா, உள்ள வாங்கக்கா. ஏக்கா என்ன கறியாக்கா?
பழைய புளிக்குழம்பு கொடுத்தாலே ஆளா பறப்பா. கறி வேற வந்திருக்கு, நாக்க தொங்க போட்டு திரிவா.
ஏட்டி, இத சாப்பிட உங்க சொல்ல முடியலட்டி உங்க யாரையுமே. அதான் குழம்பு கொண்டு வந்திருக்கேன்டி. நல்ல ஆட்டுக்கறி குழம்புனா நல்ல ருசியா இருக்கும். சாப்பிடுங்க நட்டி மூணு பேரும். மாப்பிள்ளை பிள்ளை தூங்கிட்டோம்.
இல்லக்கா, தூங்கலக்கா, சும்மா தான் படுத்திருக்கோம்.
<laughs> சுரேஷ் தம்பிக்கு ஒரே நக்கல் தான். சரி, இந்த நல்ல சூடு பண்ணி தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். லேசா நீ சூடு பண்ணா கூட போதும், நல்லா சாப்பிடுற சூட்ல தான் இருக்கு. இந்தாட்டி, நல்ல மணக்கு. ஏக்கா, எனக்கு மட்டும்தான், எல்லாருக்கும் குடுக்கல? உனக்கும் பங்கச்சக்கத்துக்கும் கொடுத்தாச்சு. அடுத்து நெட்டவள்ளிக்கு கொடுக்கணும். அப்புறம் வந்து இளிச்சக்காக்கு கொடுக்கணும்டி. ஆ சரிக்கா, சரிக்கா. சுரேஷ் தம்பி வாரேன்.
ஆ சரிக்கா.
Chicken கறி, சிக்கன் கறி, சிக்கன் கறி, இது கோத்தகிரி, கோத்தகிரி சிக்கன் கறி. மட்டன் கறி, மட்டன் கறி, மட்டன் கறி, இது காமாட்சி அக்கா வீட்டு மட்டன் கறி.
பாட்டெல்லாம் இருக்கட்டும் டி, சீக்கிரம் சோறு போட்டு கொண்டு வா.
நம்ம குழம்ப தவிர அடுத்த வீட்டு குழம்புக்கு ஆளா பறப்பான் அந்த ஆளு.
மணி ராசா, கறி குழம்பு வந்திருக்குல, சாப்பிட்டு தூங்குன. சாப்பிடாம தூங்கக்கூடாது, எந்திரிப்பா.
அதெல்லாம் வாசத்துக்கு எந்திரிச்சிருவான், எந்திரிச்சிருவான்.
அவனை உன்ன மாதிரி நான் வளர்க்கல லாட்டி, நீ தானே அப்படி நாயா அலைவ திங்க, அவன் அப்படி கிடையாது.
பொண்டாட்டிக்கு மரியாதை கொடுத்து நடங்க, ரொம்ப பேசாதியோ.
நீயும் தான் மரியாதை கொடுத்து நட.
இந்த ஆள்கிட்ட பேசவே முடியாது பசை. அடிடா மேளத்தை நான் பாடும் பாட்டுக்கு, எடுடா ராகத்தை என் ரூட்டுக்கு, பிடிடா வானத்தை இளவட்ட பாட்டுக்கு, இழுக்காதே என்ன உன் ரூட்டுக்கு. எலிச்சக்கா, ஏ இளிச்சக்கா, come on, come on, come, come, come. இளிச்சக்கா, கறி குழம்பு கொண்டு வந்திருக்கேன். Wow, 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 what a special today! I like curry. ஏம்மா, என்ன இங்கிலீஷ்ல இறையுதியோ? இந்தாங்க, நீங்களும் அந்த முனிமா பிள்ளைய வச்சு சாப்பிடுங்கண்ணே. What a lovely smell! ஏக்கா, மோப்பம் பிடிச்சு எல்லா வாசனையும் எடுத்தாதியோ, அப்புறம் சாப்பிடும்போது வாசமே இருக்காது. சைட், அப்படியெல்லாம் கிடையாது காமாட்சி, மனம் இருந்துகிட்டே தான் இருக்கேன். சரி, ஒத்தையில வாயில போட்டுறாதியோ, அந்த பிள்ளைக்கும் கொடுங்க. ஏய் காமாட்சி டியர், நான் அந்த மாதிரியான கேர்ள் கிடையாது. கண்டிப்பாக நிச்சயமாக நம்ம லெப்ப குட்டிக்கு கொடுத்துட்டு தான் தெம்பேன். சரி அம்மா, நான் கிளம்புறேன். Once again, very very thank you for your super lovely கறி குழம்பு. நமக்கு இங்கிலீஷ்லாம் தெரியாதம்மா, ஏதோ சொல்லுங்க, நான் வாரேன். சைட், ஒரு தலைவர் பொண்டாட்டியா இருந்துட்டு இங்கிலீஷ் தெரியலன்னு சொல்றா. Very same same puppy same. சரி, லெப்ப குட்டிக்கிட்ட நம்மளே சமைச்சோன்னு சொல்லி ஏமாத்திருவோம். நல்ல மணமா இருக்கு, நம்ம சமைச்சோன்னு சொன்னா நம்மள கொஞ்சம் பாராட்டும், நம்மகிட்ட ரெண்டு வார்த்தை அன்பா இருக்கும். லெப்ப குட்டி, அம்மா கறி சமைச்சிருக்கேன் டி, இப்பவே நம்ம பிராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கிடுவோம். லெப்பம்மா லெப்பம்மா சொல்லு சொல்லு சொல்லு, லெப்பம்மா குப்பம்மா நெல்லு நெல்லு நெல்லு, அம்மம்மா அழகம்மா எங்க வீட்டு லெப்பம்மா.